ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். அதை வறுக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்துருக்கேன். புழுங்கல் அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி வறுத்தாச்சு. பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியா, பட்டை கிராம்பு, ஜீரகம், மிளகு சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு காஷ்மீரி மிளகா கலருக்காக, மூணு மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம வருங்க, எண்ணெய் சேர்த்தாலாம் ஒட்டிக்கும். கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு அரை அரை துண்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா லைட்டாக ஒரு வறுப்பு வறுத்துக்கோங்க. சும்மா இது வறுக்க வேண்டாம், லைட்டாக இருந்தால் போதும். இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நான் பச்சையாக அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம வணக்கியும் அரைக்கலாம் பச்சை வெங்காயத்தை நல்லா. இது வந்து நான் அரைச்சி போட்டிருக்கேன். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். செவக்க வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா எடுத்துக்கலாம். இது நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா. கூடவே மஞ்சள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்துக்கிட்டோம்னாவே அந்த டேஸ்ட் மனம் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம அப்படியே கறியில் போடுறத விட இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்தோம் அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. மட்டன் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கிலோ மட்டனுக்கு தேவையானது தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கம்மியாக மட்டன் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். போதும், இந்த அளவுக்கு இருந்தால். நம்ம இன்னும் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றணும், அதனால் போதும். அரைச்சி வச்சுருக்கிற மிளகா, கொத்தமல்லி, தேங்காய் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும், அப்புறமா பார்க்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வறுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு வேகமாக வச்சுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கறி மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டன் குழம்பு சேர்த்துக்கலாம். மட்டன் இதிலே சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பொடியெல்லாம் போட்டோம் இல்லையா, அந்த வாசம் போகட்டும், பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.